வந்தாச்சு. செம்மையாக இருக்குது பாண்டிச்சேரி பீச்சு. சரி, ஒரு டிஃப்ரெண்ட்டான தருணத்துலேருந்து உங்களை, அதாவது உங்க கூட லைவில் பேசலாம் சொல்லிட்டு தான் லைவ் வந்திருக்கேன். பார்ப்போம் யார் லைவில் வர போகிறீங்கன்னு சொல்லிட்டு. சாட்டர்டே தான், நல்லா கூட்டமாக தான் இருக்குது பீச்சு. பாண்டிச்சேரி பீச்சு எப்போவுமே வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். சண்டேஸ்லானும் பிஸியாக இருக்கும். செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் பாருங்கள். Where is this location bro? Karthi Selvi, Pondicherry. Pondicherry bro. Hi Karthi bro. K S M hi hi bro. Mandalam Ramu hi Anna. Hi bro. எப்படி இருக்கு பாண்டிச்சேரி பீச்சு? பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும். கோயிங் ஓவர்சன். ஏப்பா நம்மளுக்கெல்லாம் அவ்வளோ வீர விளையாட்டுலாம் வேணாம். நம்ம கரையிலேருந்து அப்படியே பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாண்டிச்சேரி பீச்சு மார்னிங்கே உங்களை லைவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட் லைவ் நம்ம வந்து கோயம்புத்தூர் ஆம்னி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போட்டிருந்தோம். அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸு. இது அதை விட டிஃப்ரெண்ட்டான பிளேஸு. சன் வந்து ரீச் ஆகிற டைமில் வந்து நம்ம லைவ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பாண்டிச்சேரி பீச். ஆமாம் ஆமாம் ப்ரோ, பாண்டிச்சேரி பீச் தான். செந்தில் முருகன் ஹாய் அண்ணா. Hi bro. Next video எப்போ வரும்? வரும் ப்ரோ, மொத்தமாக விளாகா சேர்த்து வரும் bro. R G M transport hi hi bro. Satishkumar bro, S K B S Chetpet new bus video போடுங்க. போடலாம் ப்ரோ, கண்டிப்பாக போகிறேன் ப்ரோ. ஓகே, வெயிட்டிங். சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறோம் ப்ரோ. என்ன ப்ரோ சடனாக விசிட் டு பாண்டி? பிளானே இல்லை ப்ரோ, பிளானே இல்லை ப்ரோ, திடீர்னு பிளான் ப்ரோ.
பாண்டிச்சேரி முடிச்சுட்டு அப்படியே நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மலை, அதாவது சேலம் கிட்ட ஹைட்டான சிலை இருக்குல்ல, அந்த கோயில் போக போகிறோம். முடிஞ்சா அங்கேயுமே லைவ் போடுறேன். Nice moment Kalidas. Thanks bro, thanks Kalidas bro. லாஸ்ட்டாக லவர்ஸ் டேக்கு வந்திருந்தேன் இந்த பாண்டிச்சேரி பீச்சு. அப்புறம் வந்து இவ்வளோ சீக்கிரமாக வருவேன்னு எதிர்பார்க்கல. செம்மையாக இருக்குது. ரெண்டு நாளாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. திருப்பி விட்டுருக்காங்க சேத்பட்டு வண்டி. சீக்கிரமாக கேபினெட் பண்ணிடலாம் ப்ரோ. இந்த நைஸ் மூமெண்ட்ஸை விட இந்த நைஸ் மூமெண்ட்ஸில் உங்கள் எல்லார்கிட்டையும் பேசுறது தான் வந்து இன்னும் சிறப்பான விஷயம். நான் மட்டும் பார்த்துட்டு போகாமல் உங்கள் கூட இந்த டைமில் இருக்கேன் நான். அதுதான் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். Super view bro, thanks bro. இந்த லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நடந்துட்டு போயிட்டு வந்துட்டு மார்னிங்லாம் வாக்கிங்லாம் கூட போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாண்டிச்சேரி பீச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. அதிலலாம் வந்து நடக்க பர்மிஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். யாருமே போகலை பாருங்க. யாருமே அந்த எண்ட்லலாம் இல்லை, ஸ்டார்டிங்கில் தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது பாண்டிச்சேரியில் இந்த இடம். மார்னிங்கே ஃபோட்டோ எடுக்கிறது, பீச்சை பார்த்துட்டு எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜனங்கள்லாம். ஒரு போட் தெரியுது பாருங்க, சின்ன படகு, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க போல். செம்மையாக இருக்குது சவுண்டு எல்லாமே. மார்னிங்கு பிளான் பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஆனால் இது வரையும் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்கன்னு தெரில. எல்லாமே ஷார்ட்ஸாக அப்டேட் பண்ணுறான். வீடியோ ஃபுல்லியோ வரத்துக்கு முன்னாடி சின்ன சின்னதாக ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறான். நாளைக்குமே ஒரு செம்ம ஸ்பாட்டு தான். ரெண்டு நாள் ப்ரோக்ராமு.
எல்லாம் வாக்கிங்லாம் போயிட்டுருக்காங்க மார்னிங்கில். நம்ம வேலூர்லேயும் பீச்செலாம் இருந்தால் நம்மளும் வாக்கிங்லாம் போகலாம். அதான் நம்மளுக்கு கோட்டை இருக்கேப்பா அப்படின்றீங்க. ஆமாம், ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு சிறப்பு. பிரிட்ஜு பாருங்க, கொஞ்சம் நடுவுலலாம் இறங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பாருங்க. சரிங்க, அப்படியே மேலே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே லைவ் போடுவோம். அவ்வளோதாங்க, உட்காந்தாச்சு. இருந்து அப்படியே கொஞ்ச நேரம் பீச்சை பார்த்துட்டு போயிட்டு ஒரு டீயை சாப்பிட்ணும். வீடியோ இப்போ லைவ்ல இருக்க நீங்கள் யாருன்னா அந்த பீச் வந்துருக்கீங்களா? வந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதோட இந்த பீச் வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, ஒரு நாலாவது முறை வரேன். நான் நாலாவது முறை தான் இதோட இந்த பீச்சுக்கு வரேன். ஆனால் நல்லா இருக்கு, இது ஒரு விதமாக நல்லா இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சார்ஜ் வேறு கம்மியாக இருக்கிற சூழ்நிலைனால லைவை கட் பண்ணிக்கிறேன். அடுத்த லைவ் இன்னும் பயங்கரமாக இருக்கும், அப்படியுமே போடுறேன். எப்போவுமே லைவில் மெசேஜ் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணீங்க நான் எதிர்பார்க்கல. நல்லா நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கீங்க, thanks. Karthi bro நிறைய மெசேஜ் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஏஎஸ்எம் ரியூ அவருமே ரெண்டு மூணு மெசேஜ் பண்ணியிருக்காரு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, எல்லாருமே thanks. வேறு லைவில் மீட் பண்ணலாம். Bye friends, bye. லைவை கட் பண்ணிக்கிறேன். Bye friends. எல்லாருக்கும் பாய். லைவ் கட் பண்ணிக்கிறேன்.